4 9 குடைய சுக்கிர பகவான் 7ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். 9 கோளையும் ஒன்றா தரிசிக்கிறீங்க சார். பாதகாதிபதியெல்லாம் 7ஆம் இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும் தெரியுமா சார்? உலகத்தில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்னவென்றால், உங்களுடைய ராசியில் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் உச்சமடைக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்கார். போலீஸ் பிரச்சனை என்ன அப்படின்னா, 7ஆம் இடத்துல சுக்கிரன் பாதகாதிபதி சேர்ந்திருக்கும் பொழுது, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஆவணி மாத பலன்களை நாம் ஆரம்பித்த இந்த நாளிலிருந்து மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் மனதில் தொற்றிக்கொண்டது என்னவென்றால், ஆவணி மாதத்திற்கு பண்டிகைக்கு குறைவா. ஆவணினாலே விநாயகர் சதுர்த்தியில் ஆரம்பித்து அப்படியே ஆவணி மாதம் ஃபுல்லாக ஒரே செலிப்ரேஷன் தானே சார். எந்த மாதம் தான் சார் செலிப்ரேஷன் இல்லை? கரெக்டு தான். ஆவணி மாதத்திலே என்னென்ன கிரக பயிற்சிகள் எல்லாம் நமக்கு ஏற்படுகிறது என்று பார்க்கிறோம். அவ்வகையிலே முதல் பயிற்சியாக புத பகவான் நமக்கு சிம்மத்துக்கு வந்திருந்தார். ஆல்ரெடி நமக்கு வந்திருந்தார். புதாதித்ய யோகம்லாம் பேசியிருந்தோம். அந்த புதன் வந்து இப்போ எங்கே போறாருன்னா கன்னிக்கு போயிட்டார். கன்னிக்கு போயிட்டார். அதே மாதிரி சுக்கிர பகவான் கடகத்தில் இருந்தவர் இப்போ சிம்மத்துக்கு போயிட்டார். கன்னியில் ஏற்கனவே இருந்த செவ்வாய் பகவான் இப்போ துலாத்துக்கு போயிட்டார். சார், இதனால் என்ன சார் ஆகும், என்ன நடக்கும் என்றால், இந்த புதன் இருக்கிறாரே, இவரை வந்து சூரிய நாராயணன், இந்த புதன் என்பது நாராயணனுடைய அம்சமாக கருதுகிறோம். அந்த நாராயணனோட அம்சமாக புதன் கருதுவதால் புதனுடைய வீடு கன்னி என்னும் வீடு. இந்த கன்னிங்கிற வீட்டில் சூரியன் நுழைவது தான் நம்ம வந்து புரட்டாசி மாதம் என்று அழைக்கிறோம். இந்த புரட்டாசி ஃபுல்லாக கன்னி மாதத்தில் சூரியன் இருக்கிறார். அந்த சூரியன் எங்கெங்கே இருக்காரோ அதெல்லாம் ஃபேமஸ். கடகத்தில் இருந்தால் ஆடி மாதம், கன்னியில் இருந்தால் அது வந்து புரட்டாசி மாதம். ஸோ சூரிய நாராயண சுவாமியாக அவர் எழுந்தருளுகிறார். அப்போது புரட்டாசி மாதமும் இதில் வந்துடுது இல்லையா? இந்த ஆவணி போகிறதுக்கு முன்னாடி இந்த ஆவணியில் எது எதுலாம் நம்ம பண்ணோம்னா, இந்த 5 விஷயம் பண்ணுங்க சார், இந்த 5 விஷயம் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும், இந்த 5 விஷயம் தவிர்த்துருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குமுலேட்டிவான ஒரு டீட்டெயில்டு பதிவாக பார்ப்போம். ஏனென்றால் நிறைய பேருக்கு ஒன்று புரியுறது இல்லை. சார் என்ன சார் நேற்று நல்லா இருக்குங்கிறீங்க, இன்றைக்கி நல்லா இல்லைங்கிறீங்க, ஒன்றுமே புரியலையே சார் என்று நினைப்பீர்கள். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், கிரகங்கள் மாறுதலுக்கு உட்பட்டது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகமும் மாறுதலுக்கு உட்பட்டது. அவ்வகையிலே நாம் பார்க்கின்ற அத்தனை பதிவுகளுமே எதனை நோக்கியது என்றால், ஒவ்வொரு மாசத்தினுடைய ஒவ்வொரு கிரக பயிற்சிகளுடைய நகர்வை பொறுத்தது. அவ்வகையிலே இந்த புத பகவானுடைய கன்னிராசி பிரவேசமும், செவ்வாயினுடைய துலாம் ராசி பிரவேசமும், சுக்கிரனுடைய சிம்ம ராசி பிரவேசமும் என்னென்ன பலன்களை எந்தெந்த ராசிகளுக்கு, யார் யாரெல்லாம் குழந்தை பெற்றுக்க போறீங்க, யார் யாரெல்லாம் கல்யாணம் ஆக போகுது, யாரெல்லாம் ஃபாரின் போக போறீங்க, யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது சார், லாட்ரி யோகம் யாருக்கெல்லாம் வரும், டீட்டெயில்டாக பார்த்துடலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கும்பராசிக்காரங்களை பற்றி பேசினாலே மனதெல்லாம் குதூகலமாயிடுது சார். கும்பராசி அப்படின்னாலே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்கும்? ஆவணி மாதம் 9 கோளும் ஒன்றாய் காண ஆவணி மாதம் வர வேண்டும்.
அப்படிதான் சொன்னோம். 9 கோளும் ஒன்றாய்க்கான ஆவணி மாதம் வர வேண்டும். 4 9 குடைய சுக்கிர பகவான் 7ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். 9 கோளையும் ஒன்றாக தரிசிக்க போறீங்க சார். இந்த பாதகாதிபதியெல்லாம் 7ஆம் இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும் தெரியுமா சார்? உலகத்தில் எந்த வில்லனை வேணால் நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம். பிரகாஷ்ராஜை ஹேண்டில் பண்ணலாம், ரகுவரனை ஹேண்டில் பண்ணலாம். You can handle any villains in any type. ஆனந்தராஜை கூட ஹேண்டில் பண்ணலாம். உலகத்தில் ஹேண்டில் பண்ண முடியாத ஒரு வில்லன் யாருன்னா உங்கள் ஒய்ஃப் தான். ஒய்ஃபெல்லாம் எனிமிட்டி ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கிங்களேன், இந்த உலகத்தில் உங்களை காப்பாற்ற எந்த கடவுளாலையும் முடியாது. ஏன்னா அவங்களுக்கு உங்களுடைய ஒவ்வொரு அசைவும் தெரியும். நீங்கள் யார், என்ன, நீங்கள் எப்போ எப்படி சிரிப்பீங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எல்லாம் உங்களுக்கு தெரியும். 4 9 கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது மனைவியே எதிரியாவதற்கான வாய்ப்புகள் அதிகம். டைவர்ஸ் எல்லாம் பண்ண போகிறேன், தயவுசெய்து பண்ணிடாதீங்க. பண்ணிங்கன்னா தேர் எழுத்து தெருவில் விட்டுருவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ண போகிறேன் சார், என் ஒய்ஃப்ட்ட எனக்கான கருத்து நியாயத்தை கேட்க போகிறேன் சார், நல்லா போய் கேளுங்க, உங்களுக்கு நியாயம் சொல்லி திருப்பி அனுப்புவாங்க. என்ன நடக்கும்? வேறு ஒன்றும் நடக்காது. 4 9 கூடிய சுக்கிர பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது, 7ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது மனைவியால் ஆபத்து பிரச்சனைகள் போன்றவை ஏற்படும். மனைவி கிட்ட டீலிங்கே வச்சுக்கூடாது. வேலைக்கு போனோமா, வீட்டுக்கு வந்தோமா, டிஃபன் இருக்காமா, சாப்பிட்டு தூங்கிடணும். வேறு எதுவும் பேசக்கூடாது. வேறு ஏதாவது பேசுனீங்கன்னா don't touch any sensitive topics. எந்த சென்சிட்டிவ் டாப்பிக்கை நீங்கள் பேசினாலும் அது ஆபத்தில் சென்று முடியும். ஸோ அப்போ அடுத்து என்ன செய்ய வேண்டும்? அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்னவென்றால், உங்களுடைய ராசியில் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் உச்சமடைகிறார். 5 8 கூடிய உச்சமடையும் போது சொத்து சொத்தாக வாங்க போறீங்க. கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா நிறைய சொத்து வாங்கலாம், லேண்ட் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாசல் வாங்கலாம். ஆயுள் பாவம் நல்லாயிருக்கும், எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். 8 கூடியவன் உச்சம். அதே நேரத்தில் உங்களுக்கு 9ஆம் இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, யார் பாதகாதிபதி குரு சுக்கிரனுடைய வீட்டில் 3 10 கூடிய செவ்வாய் பகவான் இருக்கார். போலீஸு கேஸு சம்மந்தப்பட்ட பிரச்சனையால் வேலை பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சட்ட ரீதியான பிரச்சனைகள். வண்டி அணைச்சாப்பில் தான் சார் விட்டேன், வந்து பின்னாடி வந்து இடிச்சுட்டு ஏன் வண்டி ப்ராப்ளங்கிறான் சார், ஒன்றுமே இல்லாத பிரச்சனை. இது ஒரு சண்டைன்னு சொல்லி நடு ரோட்டில் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்து நீ கூப்பிடுறியா நான் கூப்பிட்டுமா, போலீஸை கூப்பிடலாமா போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். போலீஸு கேஸு வழக்கு வக்கீலு இப்படியே போவீங்க. நமக்கு நேரம் சரியில்லைன்னா தான் இதெல்லாம் நடக்கும். நீங்கள் அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷன் போகிறீங்க, அடிக்கடி உங்களுக்கு பஞ்சாயத்து வருது, அடிக்கடி கடன்காரனை மீட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஏதோ கிரகங்களில் ஏதோ ஒரு நாடி குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். கிரகங்கள் அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி டஃப் சுச்சுவேஷன்ஸ்லாம் கொடுக்கும்.
5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான், குரு புத பகவான் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான், 5 8 கூடிய புதன் உச்சம் வரும்போது பிள்ளை பிராப்திக்காக முயற்சி பண்ணுறவங்க, ஐவிஎஃப் பண்ணுறவங்க, ஐயூஐ பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்க. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, 7ஆம் இடத்துல சுக்கிரன் பாதகாதிபதி சேர்ந்திருக்கும் பொழுது மனைவியே பெரிய பிரச்சனைன்னு உங்களுக்கு சொன்னேன். அதனால் இந்த மாதம் அதனால் வேண்டாம், மற்றபடி நல்லாயிருக்கு. அப்போ ஏற்கனவே ஐவிஎஃப்லாம் பண்ணி குழந்தை பிறக்க போகுது சார், டெலிவரி ஆக போகுது, உங்களுக்கெல்லாம் நல்லபடியாக டெலிவரி ஆகும். ஆனால் இந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் மனைவிட்ட பேச்சுவார்த்தையே வச்சுக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன கேட்குறாங்களோ கேட்ட கேள்விக்கு பதில். எக்ஸ்ட்ரா ஒரு நூல் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறேன்னு ஆரம்பித்து எதையோ ஒன்று சொல்ல போய் அது ஏதோ ஒரு கணக்காயிடும். நீங்கள் என்னமோன்னு சொல்ல போனீங்க. இதே மாதிரி தான் காலேஜ் படிக்கும்போது என்கிட்ட கவிதா கவிதான்னு ஒரு புள்ள இப்படி தான் சொல்லும், நீ ரொம்ப கோவப்படுற ராம்னு சொல்லும். ஆ, யார் அந்த கவிதா? ஐயோ, நான் சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன். விளையாட்டுக்கு சொன்னாலும் யார் கவிதான்னு சொல்லிட்டு சொல்லுப்பா. ஒரு பேச்சுக்கு சொன்னேன். ஏய், நீ பேச்சுக்கெல்லாம் சொல்ல, தெளிவாக சொன்னேன், கவிதா யாரு? கடவுளே, காலையிலேயே கச்சேரி ஆரம்பிச்சிட்டாலே வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும் சார். கோவப்படுறீங்கன்னு ஒய்ஃப் சொன்னால், ஆமாம் நான் கோவப்படுறேன் குறைச்சின்னு சொல்லிட்டு போங்க. இதுக்கு ஒரு ஓமா உதாரணம் வேறு, அதுக்கு ஒரு 2 பேர் வேறு. இப்போ வாண்டட் லிஸ்ட்டாக நீங்களாக போய் கை நீட்டி அடி வாங்கிக்கிறதெல்லாம் இதுதான். இந்த 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது சந்தேகங்கள், சந்தேகங்கள்னு கிடையாது, அவங்களுக்கும் தெரியும் நீங்கள் அதுக்கெல்லாம் ஒரு 10 பைசாஸ் கூட நீங்கள் அதுக்கு ஒர்த்து இல்லை அப்படிங்கிறது. இருந்தாலும் அந்த நேரம் ஒரு அரை மணி நேரம் கவிதா கதையை வச்சு ஒரு அரை மணி நேரம் ஓட்டிட்டாங்கன்னா அதுக்கு மேலே நீங்கள் பேச மாட்டீங்கல்ல, அவ்வளோதான் அந்த டார்கெட்டு. 4 9 கூடிய 7ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது, 7ஆம் இடம் என்பது வெளிநாடு. நல்லா தான் சார் கூப்பிட்டு போனாங்க சார், மலேசியா போக வைக்கிறேன், மலேசியா போனால் உங்களுக்கு அப்படியே மாற்றம் வரப்போகிறது, மாற்றம்லாம் சொன்னாங்க சார். மலேசியா போனதுக்கப்புறம் தான் சார் தெரியுது, அந்த ஊருக்கு போனதுக்கப்புறம் தான் இங்கேயே இருந்திருக்கலாம் போல இருக்கு சார், பொழப்பு போட்டுட்டு போனது தப்பாக போச்சு சார் போன்றவைகள்லாம் ஏற்படும். நம்ம அவங்கள வச்சு சம்பாதிக்கலான்னு பார்க்குறோம், அவங்க நம்மளை வச்சு சம்பாதிக்கலான்னு பார்க்குறாங்க. இதுதான் பிரச்சனை. வெளிநாடுகளுக்கு செல்லுறதுக்கு முன்னாடி எந்த கண்ட்ரிக்கு எதுக்கு போகிறோம், ஏன் போகிறோம், என்ன காரணத்துக்காக போகிறோம் தெரிந்து கொண்டு செல்லுங்கள். அங்கே போனால் நமக்கு முன்னேற்றம் இருக்கா தெரிந்து கொண்டு செல்லுங்கள். காரணம் என்னவென்றால், 1 8 குடையவன் உங்களுக்கு வந்து வந்து ராசிக்கு 8 குடையவன் புதன், அவன் உச்சம் பெறுகிறான். உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா, 8 குடையவன் அப்படிங்கும்போது போலீஸு பிரச்சனை, தண்டனை இதெல்லாமே கூடவே வரும். மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த சுக்கிரன் சிம்மத்திலே பகை.
அரசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அரசை விமர்சிக்கிறது, ஏதேனும் இல்லை அரசை விமர்சித்து போஸ்ட் ஏதாவது போடுறது மிக மோசமானது. அப்போ ஒரே ஒரு விஷயம் என்ன, கருத்தாக இருங்க, கண்ணா இருங்க. உங்களுக்கு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா குழந்தை பிராப்தி நல்லாயிருக்கும். பிள்ளைகள் ஏற்கனவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க நல்லபடியாக குழந்தை பிறக்கும். சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா சேரும்னு சொன்னேன். மனைவிக்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொன்னேன். மற்றபடி கும்பராசிக்காரங்களுக்கு ஆவரேஜ் தான். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில், ஸ்ரீமடம்னா நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க ஸ்ரீமடம். இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல் இருக்குது, நம்ம சென்னையில் இருக்குது. இங்கே விஷ்ணுமாயா 5-6 அடி உயர பெரிய சிலையாக எழுந்தருளி இருக்கிறார். உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. கேரளா போனால் கூட எல்லாம் சின்ன சின்ன சிலை தான் இருக்கும். இங்கே தான் பெரிய சிலாரூபமாக 6 அடி அனுகிரக மூர்த்தியாக விஷ்ணுமாயா வருபவர்களுக்கெல்லாம் பலன்களை வாரி வாரி தரும்படியாக எழுந்தருளுகிறார். தினமும் மாலை இங்கே ஹோமங்கள் நடக்கிறது விஷ்ணுமாயாவிற்காக. உங்கள் குடும்பத்தில் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை தீர்த்து தரோம். 48 நாள் உங்கள் சங்கல்பம் பண்ணி உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து தரோம். அதற்கேற்ற ஹோமங்கள் எல்லாம் இங்கே நடக்கிறது. ஸோ உங்கள் ஜாதகத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபோன் பண்ணி இந்த விஷ்ணுமாயா ஹோமங்களுக்கு நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பருக்கு உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.